வணக்கம், நான் உங்கள் Village Investor. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, R T I பற்றி பார்த்துட்டு இருந்தோம். சிக்ஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம ஒரு புகார் மனு போயிட்டு, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆர்டிஐயில் பொதுவாக நம்ம ஒரு புகார் மனு போயிட்டு கொடுக்குறோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இது வேறு டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இது வேறு டிபார்ட்மெண்ட், நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஆர்டிஐயில் என்னென்னா, பிரிவு ஆறின் கீழ் ஒன்று நீங்கள் வந்து ஒரு தகவலை நீங்கள் கோர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தகவல் கேட்குறீங்கன்னா, இப்போ அந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் இல்லை. அப்போ அது எந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்த்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அஞ்சு நாளைக்குள்ளே அனுப்பணும். இல்லைன்னா இப்போ பாதி தகவல் இந்த இப்போ இதில் இருக்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு தகவல் கேட்குறீங்க, ஒரு பட்டா ரிலேட்டடாக இல்லைன்னா பத்திரம் ரிலேட்டடாக ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இல்லாட்டி டிஸ்ட்ரிக்ட் டிபார்ட்மெண்ட்டை கேட்குறீங்கன்னு வச்சிங்களேன். இப்போ என்னென்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் மேலே ஒரு சில டீட்டெயில்ஸ் வச்சுருப்பாங்க, தாசில்தார் ஆஃபீஸில் ஒரு டீட்டெயில் வச்சுருப்பாங்க இல்லையா? இப்போ அப்படி பார்க்க போனீங்கன்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் இப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பாதி தகவல் இருக்குது, ப மீதி தகவலாம் தாசில்தார் ஆஃபீஸில் இருக்குன்னா, அந்த டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி பிஓ, அதாவது பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் வந்து பாதி தகவலை கொடுப்பாங்க. அந்த பாதி தகவலை கொடுத்துட்டு மீதி தகவல், இந்த தகவல் வந்துக்காக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி ஆறு மூணுன்னு கீழ் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு லெட்டரும் போடுவாங்க. அண்ட் then பார்த்திங்கன்னா அந்த லெட்டர் வந்து அஞ்சு நாளைக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. எங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த கேள்விக்கான, அதாவது அந்த இன்ஃபர்மேஷனுக்கான பதிலுக்காக அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடும்போது என்னென்னா, மீதி தகவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆன டேட்லேருந்து முப்பது நாளைக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். மீதி தகவலுங்கிறது பார்த்திங்கன்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அந்த முப்பது நாளைக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஃப்ளோ சார்ட்டில் நம்ம பார்க்கலாமா? அதாவது சிட்டிசன் அப்ளிகண்ட் அப்படின்னா யாருன்னா நம்ம நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த ஃப்ளோ சார்ட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்குறோம். அதாவது யாருக்கு நம்ம இது பண்ணுறோம், அதாவது தகவல் கேட்டு பப்ளிக் இன்ஃபர்மேஷன் அத்தாரிட்டி ஏக்கு நம்ம அனுப்புகிறோம். அனுப்பும்போது என்ன பண்ணுறாங்க, is information அவைலபிளான்னு செக் பண்ணுறாங்க. சரி, அவைலபிளில் இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, முப்பது நாளைக்குள்ளே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதோட முடிஞ்சிடும். அதாவது தகவல் கொடுத்துட்டா முடிஞ்சிடும். தகவல் கொடுக்கலாம் நீங்கள் என்ன பண்ணணும், மேல்முறையீடு அடுத்தடுத்து பண்ணிகிட்டே போகணும். ஓகேங்களா? இப்போ தகவல் இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்டில், இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து நீங்கள் பத்திரம் ரிலேட்டடாக கேட்குறீங்கன்னா அங்கே இல்லை அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணணுன்னா, இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணணுன்னா, அவங்களுக்கு வந்து இல்லை இந்த தகவல் இங்கே ஆஃபீஸில் இல்லைன்னு சொல்லிட்டு எந்த பப்ளிக், அதாவது எந்த பப்ளிக் ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட்டோ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட போயிட்டு பத்திரம் ரிலேட்டடாக கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பத்திர பதிவுத்துறைக்கு வந்து இந்த இதை அஞ்சு நாளைக்குள்ளே ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க இந்த டிபார்ட்மெண்ட்டு. ஓகேங்களா? அப்படி ஃபார்வேர்ட் பண்ணி, அதாவது எதுக்கு கீழே ஃபார்வேர்ட் பண்ணுவாங்கன்னா, பிரிவு ஆறின் மூணு, அதாவது ஆறு ஆறு மூணு பிரிவில் ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. அப்படி ஃபார்வேர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்றைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதோ, அதாவது அஞ்சு நாளைக்குள்ளே, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்றாந்தேதி போடுறீங்கன்னா முப்பதாந்தேதிலாம் பதில் கொடுக்கணும். இப்போ அந்த தகவல் அங்கே இல்லைன்னா அஞ்சாந்தேதிக்குள்ளே அவங்க வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த ஃபார்வேர்டு ஆகி அவங்களுக்கு கிடைக்கப்பட்ட நாள், அதாவது அஞ்சாந்தேதியிலேருந்து திரும்பி ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் கணக்கு பண்ணி முப்பது நாளைக்கு கழித்து உங்களுக்கு மறாவது மாதம் அஞ்சாந்தேதி தான் உங்களுக்கு அந்த தகவலுங்கிறது கிடைக்கும். அப்படி கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், மேல்முறையீடு போகலாம். இல்லைனா சரியான தகவல் இல்லைனாலும் நீங்கள் மேல்முறையீடு போகலாம். என் சேனலை பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இன்னும் நிறைய நான் சொல்கிறேன் friends. Thank you, have nice day.